Friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி நம்ம வீட்டில் கருப்பு உளுந்து லட்டுங்க எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கருப்பு உளுந்து வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது என்னென்ன பயனை தருதுன்ட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் வீடியோவை. நான் ஒரு கப் உளுந்து எடுத்திருக்கேங்க. குழந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கஞ்சி களி அந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா வந்து சாப்பிட மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி லட்டு மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே ஒரு ஒரு லட்டு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது அரை கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அரை கப் நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி இருந்ததுன்னா கருப்பட்டி ஆட் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் நிலக்கடலை எடுத்திருக்கேங்க. நல்லெண்ணெய் தேவைக்கு ஏற்ற போல் எடுத்துக்கணும். இதை சூடு பண்ணி எடுத்துக்கணுங்க நல்லெண்ணெயை. ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. கருப்பு உளுந்து எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதை நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து நம்மளுக்கு என்னென்ன பயன்லாம் தருதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். செரிமான அமைப்பை ஆரோக்கியமாக பராமரிக்கிறதுக்கு வந்து நம்ம கருப்பு உளுந்து வந்து பயன்பெறுதுங்க. வயிற்றுப்போக்கையும் கட்டுப்படுத்தும் தன்மை வந்து உடையது. நம்மளுடைய கூந்தலின் வளர்ச்சி வந்து அதிகரிக்குது. கொழுப்பை கட்டுப்படுத்தி உடலின் இரத்த ஓட்டத்தை வந்து சீராக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாதவிடாய் காலத்தில் வந்து ஏற்படும் இடுப்பு வலி, உடல் வலி இது எல்லாத்தையுமே நீக்கும் தன்மை வந்து நம்மளோட கருப்பு உளுந்துக்கு இருக்குங்க. இப்போ உளுந்து வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் லேசாக வறுத்துக்கோங்க. ஏற்கனவே இது வறுபட்ட கடலை தான், அதனால் 2 டீஸ்பூன் நிலக்கடலை எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் வறுபட்ட கடலை தான், அதனால லைட்டாக வறுத்தா போதும். பருவமடைந்த பெண்கள், 40 வயது அடைந்த பெண்களுக்கெல்லாம் வந்து ஊட்டச்சத்து வந்து அதிகமாக தேவைப்படுங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த லட்டை வந்து மறக்காமல் செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாங்க. இது நல்லா ஆறணும், அது வரையும் வெயிட் பண்ணலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போது இதை வந்து மிக்சி ஜாருக்குள்ள மாற்றிக்கலாம்.
அரை கப் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை இல்லை, கருப்பட்டியும் இல்லை அப்படின்னா வெல்லம் இருந்ததுன்னா வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இந்த மாதிரி பொடியாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த பொடியை வேறு பிளேட்க்கு வந்து மாற்றிக்கலாம். வேறு பிளேட்க்கு வந்து மாற்றியாச்சுங்க. நான் ஒரு அரை கிளாஸ் நல்லெண்ணெயை வந்து சூட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவில் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த லட்டு பிடிக்கிற வந்துடும் டக்குன்னு. அதனால் இது வந்து ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க, ஈஸி தான். நல்லெண்ணெய் மட்டும்தாங்க பயன்படுத்தணும், வேறு எந்த எண்ணெயும் பயன்படுத்திடாதீங்க. நல்லெண்ணெய் தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த லட்டுக்கு கண்டிப்பாக நல்லெண்ணெய் தாங்க நீங்கள் பயன்படுத்தணும். இப்போது நீங்கள் நல்லா இந்த மாதிரி கலந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெய் விட்டு கலந்து நம்ம லட்டு பிடிச்சி எடுத்தோம்னா நம்மளுடைய கருப்பு உளுந்து லட்டு ரெடிங்க. இந்த கருப்பு உளுந்து லட்டு பார்த்திங்கன்னா நம்ம நரம்புகளை வந்து ரொம்பவே பலப்படுத்துது. பல நாள் நோய்வாய்ப்பட்டவர்கள் வந்து அந்த நோயிலேருந்து விடுபட்டு வந்த உடனே உடல் வந்து சோர்வாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி லட்டாகவோ கஞ்சாகவோ களியாகவோ கொடுக்கும்போது உடல் தேகம் வந்து உடனே வலுப்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் எலும்பு, தசை, நரம்பு இது எல்லாமே வலுப்பெறதுக்கு இந்த தோல் உளுந்து வந்து ரொம்பவே பயன்படுதுங்க. மன அழுத்தம், தூக்கமின்மை, ஓய்வில்லாத உழைப்பு இதனால் வரக்கூடிய உடல் சூட்டை தணிக்கக்கூடிய தன்மையும் நம்மளுடைய தோல் உளுந்துக்கு இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கருப்பு உளுந்து லட்டு செஞ்சுட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே பார்க்க முடியும். இன்னொரு அருமையான வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.